மனசுல ஈவு இரக்கமற்ற, அதாவது சினிமாவில தாங்க விஜய். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க ரியல் ஹீரோ ஜீரோங்க. எப்படியெல்லாம் பாட்டு படிச்சு உங்களை ஏமாத்தினாரு. உன்னை யாரோ பெத்திருக்க, என்ன யாரோ பெத்திருக்க, ஆனாலும் நீ நானும் அண்ணன் தம்பிடா, நாம அண்ணன் தம்பிடா.
நீ எந்த ஊரு, நான் எந்த ஊரு, முகவரி தேவையில்லை. நீ என்ன உறவு, நான் என்ன உறவு, சொந்தத்தில் அர்த்தமில்லை. உன்னை யாரோ பெற்றிருக்க, என்ன யாரோ பெற்றிருக்க, ஆனாலும் நீயும் நானும் அண்ணன் தம்பிடா.
அண்ணன் தம்பி எல்லாம் வெளியில பாருங்க, இவரை பாக்குறதுக்காக இவரை பார்க்கணுங்கிற நோக்கத்துல என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஈசல் மாதிரி ஈ மாதிரி எறும்பு மாதிரி வண்டியை மொக்கிறாங்க. எவ்வளவு டயர்டுல, எவ்வளவு பசியில, எவ்வளவு வெயில்ல இவர் லேட்டா அசால்ட்டா ஏசி ரூம்ல வந்து உட்கார்ந்துக்கிட்டு என்னென்ன செய்கை பண்றாருன்னு நீங்க பாருங்க. லைட்டை போட்டு போட்டு அமர்த்துறாரு. அப்படி ஸ்டைலா உட்கார்ந்துருக்காரு, இப்படி பார்த்துக்கிட்டு லைட்டை போட்டு போட்டு அமர்த்துறாருங்க. உங்க தலைவருங்க, பாத்துங்க எப்படியான தலைவரை நீங்க வச்சிருக்கீங்க. இப்படி ஒரு தலைவர் செய்வாரா? இங்க வெந்து நொந்து இருக்கிறாங்க ரசிகர்கள்லாம் பாக்கணுங்கிற வேகத்துல. அங்கே ஏசியில குளுகுளுன்னு கிளுகுளுன்னு நக்கலான சிரிப்போட அப்படி ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு லைட்டை லைட்டை அமர்த்திக்கிட்டு இப்படி எந்த தலைவங்க செய்வா? உங்களை வெயில்ல வெயில்லையும் உங்களுடைய வேர்வையிலையும் உங்களை காக்க வச்சுக்கிட்டு குளு குளுன்னு உள்ள இப்படி லைட் லைட்டை நக்கல் போட்டு அமர்த்தக்கூடிய தலைவரை நீங்க பார்க்க முடியுமா? அப்புறம் பாருங்க இன்னொன்னு இன்னொரு கூத்த அப்படிங்கிறாரு. அதை ஒருத்தன் எவனோ வீடியோ எடுத்து விட்டான். அப்ப மக்கள் வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களை தெளிவா அவர் விளங்கி வச்சிருக்கிறார். சும்மா படத்துலதான் நீங்க உசுறு நெஞ்சில குடியிருக்கோம் அண்ணன் தம்பி நாளை மறக்காதே இன்றை நினைக்காதேன்னு அப்படி அவர் சும்மா படத்துலதான் படம் காட்டுறாரே தவிர நேர்ல உங்களை பகடைக்காய்களாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். பார்த்தோமா இல்லையா? லட்சக்கணக்கில் தூக்கி வீசிட்டா போதுமா? உயிர் வந்துருமா? போன உயிர் வந்துருமா? இதற்கு விஜய் காரணமே கிடையாது. விஜய்னாலதானே இந்த கூட்டம் கூட்டப்பட்டது, விஜய்க்காகத்தான் இந்த கூட்டங்கள் எல்லாம் வந்தது. நீங்க எல்லாம் விஜயை பாதுகாக்கிறதுக்காக, விஜயை முட்டு கொடுக்கறதுக்காகத்தானே போராடிக்கிட்டு இருக்கீங்க. அந்த விஜய் என்ன செய்கையை செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு நீங்க நீங்களே பாருங்க. இப்படிங்கிறாரு. இதுக்கு என்ன அர்த்தம்? கூட்டத்தை கூட்டுறதுக்காக லேட்டாக்குனதா அர்த்தம் விளங்கிக்கலாமா? ஏன் லேட்டாக்கு நீங்க விளங்கிக்கலாமா? சொல்லுங்க. நீங்க தான் அந்த இடத்த கேட்டிய, எல்லாம் இப்ப கொட்டு வெளி வெளிவருதே. அப்ப விஜய் மீது கண்டிப்பாக கட்டாயமாக அரசு வழக்கு பதிவு செய்ய வேண்டும், சட்டப்படி வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இப்படி வழக்கு பதிவு செய்தால் மாத்திரம்தான் உண்மையிலேயே பொதுமக்களுடைய மனதுல அரசாங்கம் கரெக்டா செயல்பட்டு இருக்கு. நீங்க இறக்கப்படாதீங்க, விஜய்க்கு நீங்க இறக்கப்படாதீங்க. அப்ப இவர்களை எல்லாம் விஜய் வந்து எப்படி வார்த்தை எடுத்திருக்கிறாருன்னு நீங்களே பாருங்க. இந்த அடாத்தை அநியாயத்தை இந்த நாட்டுல தாங்க பார்க்கலாம், வேற எந்த நாட்டிலையும் நீங்க பார்க்க முடியாது. இந்த தமிழ்நாட்டுல மாத்திரம்தான் இப்படியான அருமையான அழகிய தத்துருவமான மரம் ஏறக்கூடிய தத்ரூபமான காட்சிகளை எல்லாம் நீங்க பார்க்கலாம்.
உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் தொலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாதாந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்நெயில் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா? உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா? அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.